என்னம்மா கண்ணு பண்ணினுக்கிற? துணியை மடிச்சு வச்சுனுக்கிற? நல்லா மடிச்சு வைம்மா, சுருக்கமே இருக்கக்கூடாது. அப்படியே அழகாக துவைச்சா மாதிரியே செலவு போட்ட மாதிரியே இருக்கணும், சரியா?
ஏண்டா வெட்டி நாய, கஷ்டப்பட்டு துணி தான் நான் துவச்சி போடுறேன். துவச்சி துணியை உன்னால் மடிச்சு வைக்க முடியாதா? துவச்சி தான் நான் போனா போதுன்னு போடுறேன், அதையும் நான் தான் மடிச்சு வைக்கணுமா? வெட்டியா ஊர் சுற்றி தானே வர, இந்த துணி மடிச்சு வச்சா என்ன உனக்கு?
துணி மடிச்சு வைக்கிறதா? எனக்கு எங்கம்மா துணி மடிச்சு வைக்கிறதுக்கெல்லாம் நேரங்குது? எனக்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்து வருது.
உனக்கு என்ன அப்படி ஒரு பஞ்சாயத்து வருது? கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுற வேலையை செய்கிற? ஆ, நீ அப்படியே எட்டு ஊருக்கு அப்படியே நாட்டாம உன்னை வச்சுதான் அப்படியே தீர்ப்பு சொல்ல எட்டு பட்டியும் கூப்பிடுது. போடா என் வென்று, வெட்டியா தண்டை சோறு துண்டுறது இல்லாம துணியை வேற நான் துவச்சி நானே மடிச்சு வைக்கணும். மடிச்சு வச்சா துண்டுறதாச்சும் ஜீர்ணிக்கும்ல. இப்படி வெட்டியா துண்டு துண்டு சுத்துறிய, அதை ஜீர்ணிக்க தேவையில்ல. அதுக்கு இந்த மாதிரி வேலையாச்சும் ஒன்று பண்ணா.
என்னம்மா நீ வேற புரிஞ்சுக்காம பேசினுக்கிற? சரி சரி, அது இருக்கட்டும். நீ என்ன பண்ணுற, கரெக்டாக மடிச்சு வை. ஒருவேளை சுருக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கியேன், என்னோட சொக்கா மட்டும் ஒரு நாலஞ்சு எடுத்து நம்ம தெரு முக்கில் ஒரு அயன் பாக்ஸ் கடை அந்த அண்ணன் வச்சுருக்கிறாரு பாரு, அவர்கிட்ட கொடுத்துட்டு நல்லா இஸ்திரி போட்டு வைக்க சொல்லு, சரியா? கையோட காசு கொடுத்துட்டு டக்குன்னு வாங்கின்னு வந்துரு. ஏன்னா நாளைக்கு அதை போட்டுன்னு தான் வெளியே போனோம். அப்போ போனால் தான் நம்மளுக்குலாம் ஒரு கௌரவம் மரியாதை, புரியுதா? அதனால் கரெக்டாக பண்ணு அதை.
நீயே வெட்டி முண்டம் வீணா போன தண்டம். நீ அயன் பண்ணி சர்ட்டு போட்டுன்னு போய் எந்த அச்சு ஆபீஸ்ல கையெழுத்து போட போற? ஆ, நீ ஒரு வெட்டின்னா உன்னை சுத்தி இருக்கிறானுங்க பாரு உன் ஃப்ரெண்ட, உனக்கு மேல வெட்டி பசங்க, அவனுங்களை பாக்குறதுக்கு பாவம் தோற அயன் பண்ணி தான் சர்ட்டு போட்டுன்னு போவார் பொழுது. ஆ, நல்ல கதையாதாங்குது. இவரு எந்த அச்சு ஆபீஸ்ல கையெழுத்து போட போறாரு? பாவம் அயன் பண்ணி தான் சர்ட்டு போட்டுன்னு போவாரா? வெட்டியா சுத்தத்துக்கு போற, உன்னை விட வெட்டி உன் நாலு ஃப்ரெண்டுங்க, அவனுங்க கூட சுத்தத்துக்கும் உனக்கு சட்டை அயன் பண்ணி போட்டுன்னு போகணும். அப்படி அயன் பண்ணி தான் போட்டுன்னு போனேன்னா வீட்டில் ஏதாவது ஒரு அயன் பாக்ஸ் இருக்குதே, அதை எடுத்து வச்சு அயன் பண்ண என்னவா? ஆ, உனக்கே மாதம் அயன் கடைக்கு கொடுக்கறதுக்கு ஐநூறுரூபா ஆகுது. உனக்கு சோறு போடுறதே ஒரு தண்டம், இதில் அயன் பண்ண துணிக்கு ஒரு ஐநூறுரூபா செலவு. ஆ, எவ்வளோ கொழுப்பு பத்தியா உனக்கு? உனக்கு ஒன்றும் முடியல, நீ இப்படியே பண்ணின்னு இரு. சாமான்காரி வெளியே கத்தினுக்கிறாங்க டெய்லியும் வந்து இந்த துணியை எடுத்து அந்த சாமான்காரனுக்கு போட்ட ஒரு குடமா ஒரு பக்கெட்டையும் வாங்கிக்கிறேன். உன்னால் தான் அந்த பிரயோஜனம் இல்லை. பக்கெட்டி குடமா வாங்கினாலாச்சும் தண்ணியாச்சும் பிடிச்சி வைக்கலாம். ம் ம் கடைசியில் அதுதான் செய்ய போறேன், பார்த்துக்கினே இரு.
என்
ஓவரா நீ.
நீ சும்மா எனக்கு எங்கம்மா அதெல்லாம் நேரங்குது? எனக்கே நாலு பஞ்சாயத்து. நேற்று கூட வந்தான் கணேஷ், அவன் பொண்டாட்டி இன்னொருத்தனை பார்த்துச்சான், அதை வந்து முறிச்சு விடு உறவை அப்படின்னு கூட்டின்னு போட்டானுங்க. அப்புறம் ஒருத்தன் கடன் வாங்கி ரொம்ப வருஷமாக கடன் கொடுக்காம இருந்தான். அந்த பஞ்சாயத்தையும் நம்ம தலையில் தான் போட்டு உருட்டினானுங்க. இப்படி நிறைய பஞ்சாயத்து இருக்கிறதுனால நமக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் நீ ஒன்று என்ன பண்ணுற, இந்த அயன் பாக்ஸுலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அவன் பொண்டாட்டியா இன்னொருத்தனை பார்க்காம என்ன பண்ணான்? நீ ஒரு வெட்டி பையன், நீ தான் வந்து ஒரு து- என்ன சொல்றது, ஒரு அஹ், கல்யாணம் ஆகாத ஒரு போக்கத்த பையன். நீ சுத்தி நிற்கிறதுல ஒரு நாயங்குது. கல்யாணம் பண்ணவன் அவன் சுத்தி நின்றா அவன் பொண்டாட்டி இன்னொருத்தனை பார்க்காம என்ன பண்ணான்? கடைசியில உன் பொண்டாட்டி எவனா பார்த்துன்னு ஓடிட்டு போகுது. மரியாதை வேலை வெட்டிக்கு போய் தேடினா ஜாக்கிரதையாங்கிற வழியை பாரு. உனக்கு நாளைக்கு மௌனம் இதே நிலைமை தான் வரும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
என்னடா இது? துணி அயன் பாக்ஸ் வைக்க சொன்னால் கட்சியில் பொண்டாட்டி இழுத்துன்னு ஓடுற அளவுக்குலாம் பில்டப் பண்ணி கற்பனையாக பேச ஆரம்பிச்சிச்சு.
கற்பனை இல்லை நெய்னா, நாட்டில் நடக்குதுன்னு சொல்லி நீங்க கற்பனை இல்லை ஒன்றும் கிடையாது.
சரி சரி, அப்படியே நான் பார்த்துக்கிறேன். நான் நான் சு- அவனை மாதிரிலாம் இருக்க மாட்டேன், நான் சுதாரிச்சுப்பேன், நான் சூதானமாக நடந்துப்பேன். நீ என்ன பண்ணுற, இந்த பழைய பக்கெட்டிக்கும் அந்த குடத்துக்கும் ஆசைப்பட்டு இந்த சொக்கால தூக்கிட்டு போட்டுற போகிறேன். நானே மடிச்சு வச்சுக்கிறேன். நீ போய் போய் வேறு வேலை இருந்தால் பாரும்மா. நீ அப்படியே வைய, நானே மடிச்சு வைக்கிறேன். எப்போ எதுக்கு ஏதாவது பேசணும்னா குடத்துக்கு போட்டுரும் போல.
பார்த்துக்கோ, சொல்ல வேண்டியது சொன்னவொடனே எப்படி பயப்படுது பாரு. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லி வச்சுக்கிட்டாங்க. பெரியவங்க சும்மா சொன்னாங்க, எரி தேய்ஸ்தா கொதிக்க தொடங்கிட்டுனாங்க. நம்ம சொன்ன சொல்லுக்கு பயந்து ஓடிடுச்சு பாரு. இதெல்லாம் இப்படிதான் வச்சு மிரட்டணும். இல்லைன்னா இதுக்கிட்டலாம் நம்ம மல்லு கட்டின்னு இருக்க முடியாது. ஏ, ஏ, இது எரியுது கூட இல்லை, இது அவிஞ்சு போனா அப்பளம்.